அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது மாற்றம். எல்லா நேரத்திலும் மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்க முடியாது. மாற்றத்தை நீங்கள்தான் கொண்டு வர வேண்டும். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதற்காக எப்பொழுதும் எழுந்து நின்று செயலாற்றுங்கள். தனியாக செயல்பட வேண்டியுள்ளதே என பயப்பட வேண்டாம். புறாக்கள் ஒன்று கூடி பறக்கின்றன, ஆனால் கழுகுகள் தனியாகத்தான் பறக்கின்றன. நீங்கள் எப்போதும் உங்களை தனித்துவமாக காட்ட விரும்பினால் முட்டாள்கள் மத்தியில் புத்திசாலித்தனமாக செயல்படுங்கள். மேலும் நீங்கள் புத்திசாலிகளின் மத்தியில் இருக்கும்போது ஒரு முட்டாள் போல் செயல்படுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.